தாழ்நிலையில் இருந்த தம் அடிமையை கடைக்கண் நோக்கினார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்தார். இறையேசுவில் பிரியமானவர்களே, புகழ்பெற்ற சூஃபி ஞானி ஹாசன் மரணப்படுக்கையில் இருக்கின்றார். அவரிடம் சிலர் கேட்டார்கள், நீங்கள் அனைவராலும் அறியப்படுகின்ற ஒரு ஞானி, உங்களுடைய குரு யார் என்று கேட்கின்றார்கள். அதற்கு அவர் சொன்னார், எனக்கு பல பேர் குருவாக இருக்கின்றார்கள், பல பேரை குருவாக வழிகாட்டியாக கொண்டிருந்தேன். அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் ஒரு சிறுவன். எல்லோருக்கும் ஆச்சரியம், என்னது, ஒரு சிறுவன் உங்களுக்கு குருவா? அவர் தொடர்ந்து சொன்னார், எதிர்பாராத விதமாக அந்த சிறுவனை ஒரு இடத்தில் சந்தித்தேன். அவன் எரியும் மெழுகுத்திரியுடன் நின்று கொண்டிருந்தான். அவனிடம் சென்று கேட்டேன், இந்த மெழுகு திரியை ஏற்றியது யார்? நான் தான் என்று சொன்னான். இதில் எரிகின்ற சுடர் எங்கிருந்து வந்தது என்று கேட்டேன். அந்த சிறுவன் அந்த மெழுகு திரியை ஊதி அணைத்துவிட்டு, அந்த சுடர் இப்போது எங்கே போனதோ அங்கிருந்துதான் வந்தது என்றான். இத்தகைய ஒரு ஞானத்தை அவன் எனக்கு கொடுத்தான். அனைத்தும் கற்றறிந்தவன் என்ற செருக்கோடு இருந்த எனக்கு அந்த சிறுவனின் பதில் பாடம் புகட்டியது. என் ஆணவம் தெரியாமல் போய்விட்டது என்று சொன்னார். அன்பார்ந்தவர்களே, உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை ஆண்டவர் சிதறடிக்கின்றார். புண்ணியத்திற்கான மூன்று வழிகள் என்று அகஸ்தினார் குறிப்பிடுவார். மூன்று படிகள். முதலாவது படி தாட்சி, இரண்டாவது படி தாட்சி, மூன்றாவது படியும் தாட்சிதான். ஒருவர் புண்ணிய நிலையை அடைய வேண்டும் என்றால் தாட்சி இருக்க வேண்டும். ஆங்கிலத்திலே ஹியூமிலிட்டி என்று சொல்வார்கள் தாட்சிக்கு. ஹியூமிலியேஷன் என்ற ஒரு வார்த்தை, பிறர் நம்மை தாழ்த்துவது, நம்மை ஒரு பொருட்டாக மதிக்காமல் தாழ்த்துவது. இந்த இரண்டு வார்த்தைகளுமே ஹியூமோஸ் என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து வருகிறது. அந்த வார்த்தைக்கு பெயர் மண், ஒன்றுமில்லாமை என்ற அர்த்தம். கடவுள் முன்னிலையில் தாட்சி நிறைந்தவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஒன்றுமில்லாதவர்கள் என்ற நிலையில் நம்மை நாம் தாழ்த்தி கொள்ள வேண்டும்.
இந்த தாழ்ச்சிதான் ஒருவருக்கு பெருமையை சேர்க்கும். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஒரு கவிதை சிந்தனையை கொடுக்கின்றார். மேகத்தையும் புகையையும் ஒப்பிட்டு ஒரு கவி சிந்தனை கொடுக்கின்றார். இந்த காற்றுக்கு கண்ணில்லை, சாதாரண புகையை கூட மேலே உயர்த்தி சென்று விட்டது. மேலே வந்த புகையானது சந்திரனையும் சூரியனையும் பார்க்கிறது, ராஜ வீதியில் நடைபோடுகிறது, கர்ப்பத்தோடு மற்றவரை பார்க்கிறது. மேகத்தை பார்த்து சொன்னது, உன்னை போலவே எனக்கும் நிறம், உன்னை போலவே எனக்கும் உருவம், உன்னை போலவே நான் உயரத்தில் பறக்கின்றேன், எனவே நானும் மேகம்தான் என்று சொன்னது. மேகம் பதிலொன்றும் கூறவில்லை. கடகடவென சிரித்துவிட்டு மழையாக பொழிந்தது. நனைந்து சிலிர்த்த பூமி சொன்னது, பெருமை மேலே ஏறுவதில் இல்லை, மாறாக இறங்குவதில் தான் இருக்கிறது. பெருமை மேலே ஏறுவதில் இல்லை, இறங்குவதில் தான் இருக்கிறது. எவரெல்லாம் தம்மை தாமே தாழ்த்துகிறாரோ அவர்கள் அனைவரும் உயர்த்த பெறுவார்கள். கிறிஸ்துனுடைய வாழ்க்கையிலும் அதைத்தான் பார்க்கின்றோம். பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 2வது அதிகாரம் 5 முதல் உள்ள இறைவசனங்களை. கடவுள் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக அவர் கருதவில்லை, தம்மையே தாழ்த்தினார். மனித உரு எடுத்தார், அடிமையின் வடிவை ஏற்று சிலுவை மரணம் மட்டும் கீழ்ப்படிந்தார். எனவே ஆண்டவர் அவரை எல்லோருக்கும் மேலாக உயர்த்தினார், எப்பெயருக்கும் மேலான பெயரை கொடுத்தார். அவர் தன்னை தாழ்த்தினார், தந்தை கடவுள் அவரை உயர்த்தினார். இறையேசுவில் பிரியமானவர்களே, தாழ்ச்சி எங்கே இல்லையோ அங்கே வீழ்ச்சி ஆரம்பமாகிறது. வரலாற்றிலே பல மனிதர்களை பார்க்கின்றோம். நெப்போலியன் போனபார்ட் ஐரோப்பா முழுவதும் இருந்து படைகளை திரட்டிக் கொண்டு ரஷ்யா மீது படையெடுத்து செல்கின்றார். அவருக்குள்ளாக ஆணவம், ஒரு செருக்கு, இத்தனை நாடுகளை நான் கைப்பற்றி விட்டேன் என்ற செருக்கோடு அவர் புறப்படுகின்றார். அப்போது ஒரு நபர் சொன்னார், மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ் என்று. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிறது என்று. அதற்கு நெப்போலியன் சொன்னது, இங்கே தெய்வம் நினைப்பதெல்லாம் இல்லை, நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் என்று செருக்கோடு பதில் கூறினார். அதன் விளைவு, ரஷ்ய போரில் படுதோல்வி அடைகின்றார். வாழ்க்கையில் சிதைவு, செருக்கு இருந்ததால் அங்கே சிதைவு ஏற்படுகிறது.
மாவீரன் அலெக்சாண்டரை பற்றியும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவருடைய நாட்டில் டயோஜெனிஸ் என்ற ஒரு தத்துவ ஞானி வாழ்ந்து வந்தார். மிகவும் புகழ்பெற்றவர். அவரை சந்திக்க வேண்டும் என்று அலெக்சாண்டர் செல்கின்றார். செல்கின்ற நேரத்தில் டயோஜெனிஸ் ஆற்றங்கரையில் ஆற்றில் குளிச்சுட்டு அந்த மணலில் படுத்து வெயில் காய்ந்து கொண்டிருக்கின்றார். அங்கே சென்று அலெக்சாண்டர் சொன்னார், நான் அலெக்சாண்டர் வந்திருக்கிறேன். சரி, அதுக்கு என்ன அப்போ? உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள், நான் தருகிறேன். எனக்கு எதுவும் தேவையில்லை, நீ கொஞ்சம் தள்ளி நில்லு, உன்னுடைய நிழல் என் மீது படுகிறது, எனவே வெயில் காய்வதில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, கொஞ்சம் தள்ளி நில்லு அப்படின்னார். சரி, நான் சென்று எப்போது வர வேண்டும்? இவர் சொன்னார், நான் செத்ததுக்கு அப்புறம் வா. நீங்கள் செத்ததுக்கு அப்புறம் வந்து நான் யாரை பார்ப்பது? டயோஜெனிஸ் சொன்னார், இங்கே நான் என்று சொன்னது நீ சொல்கின்றாயே, நான் அலெக்சாண்டர் வந்திருக்கின்றேன், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், நான் எப்போது வர வேண்டும் என்று சொல்கிறாயே, அந்த நான் உன்னில் அழிந்த பிற்பாடு வந்து என்னை பாரு என்று சொன்னாராம். நான், நான், நான். ஆணவம், தற்பெருமை, சுயநலம். ஆணவத்திற்கு ஆங்கிலத்திலே ஒரு வார்த்தை சொல்வார்கள், ஈகோ என்று. EGO, edging God out. எங்கே இருமாப்பு கொண்டிருக்கிறதோ, எங்கே செருக்கு இருக்கிறதோ, எந்த உள்ளத்தில் ஆணவம் குடிக்கொண்டிருக்கிறதோ அவர்கள் ஆண்டவரை வெளியேற்றி விடுகின்றார்கள். தாட்சி கொலுவிருக்கும் இதயத்தில்தான் ஆண்டவர் குடியிருப்பார். அதுதான் உண்மை. இறைவன் நம் உள்ளத்தில் வர வேண்டும் என்றால் முதலில் நமக்கு தாட்சி இருக்க வேண்டும். இது ஆணவம் அவ்வளவு எளிதாக நம்மை விட்டு போகாது. எனவே தான் தாயுமானவர் சொல்கின்றார், பிடித்ததையே தாபிக்கும் பேராணவத்தை அடித்து துரத்த வல்லார் யார்கான் பராபரமே என்று சொல்கின்றார். எனக்கு பிடிச்சது, எனக்கு தேவை என்று அதை தேடி தேடி அலைந்து தன்னை மையப்படுத்தி வாழ்கின்ற இந்த ஆணவத்தை அடித்து துரத்தது யாரால முடியும் என்று வினா எழுப்புகின்றார். கிராமப்புறத்திலே சொல்வார்கள், மாடு இளைத்தாலும் கேள்விப்பட்டது இல்லையா? மாடு இளைத்தாலும் கொம்பு இளைக்காது. அது போலதான் என்னதான் வயசாகி நடை தளர்ந்து போனாலும் இந்த ஆணவ செருக்கு என்பது அழிவதே கிடையாது. அதுவும் கூட வளர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே ஆண்டவருக்கு அங்கே இடமில்லாமல் போகிறது. மனிதர்கள் இன்று ஒரு உயரத்தை அடைந்தவுடன் அல்லது செல்வப்பெருக்கு வந்தவுடன் கடவுளை மறந்து விடுகின்ற போக்கை நாம் பார்க்கின்றோம். கடவாயில் பல் முளைத்ததாலே காட்டுப்பன்றி யானையாகாது.
கையளவு காசு வந்ததாலே தூசி மனிதன் தன்னை கடவுள் என்று பிதற்றலாகாது. நாலு காசு பார்த்தோடனே நான் தான் கடவுள் என்று சொல்கின்ற நிலைக்கு அவன் சென்று விடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, உள்ளத்தில் செருக்கை அறுத்து தாட்சியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இங்கே தாட்சி என்று சொல்கின்ற போது குழப்பிக்கொள்ளக்கூடாது. அடிமைத்தனம் வேறு, தாட்சி என்பது வேறு. இன்றைய சமூகம் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கும் ஆள்பவர்களுக்கும் அடங்கிப்போ, அட்ஜஸ்ட் பண்ணிப்போ என்று அதை தாட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது தாட்சி கிடையாது, அது அடிமைத்தனம், அது ஜால்ரா. நமக்கு ஒரு காரியம் நடக்கிறதுக்காக நம்முடைய தன்மானத்தை விட்டு இறங்கி ஊழ கும்பிடு போட்டு வாழ்வது, அது தாட்சி கிடையாது. வைரமுத்து அழகாக தனது கவிதை தொகுப்பில் சொல்லுவார், விலங்குகள் நம்மினும் தன்மானம் உள்ளவை. யானைக்கு ஒரு யானை துதிப்பாடுவது கிடையாது, பூனைக்கு எலிகள் பல்லக்கு தூக்குவது கிடையாது, கரடிக்கு மான்கள் கால் பிடித்து விடுவது கிடையாது. ஒன்று சுதந்திரத்தின் வானம், இல்லையேல் மரணத்தின் பள்ளம். இடைப்பட்ட வாழ்வு நிலை விலங்குகளுக்கு இல்லை என்று சொல்கின்றார். பாருங்க, விலங்குகளே அவ்வளவு தன்மானத்தோடு இருக்கிறது. நம்முடைய ஆதாயத்திற்காக தவறுகளையும் கண்டுகொள்ளாமல் அதிகாரத்தை அல்லது ஆள்பவரை நாம் துதிப்பாடி கொண்டிருந்தோம் என்றால் அது தாட்சி கிடையாது. அடிமைத்தனம் வேறு, தாட்சி என்பது வேறு. இந்த தாட்சியினால் வாழ்வடைந்தவர்கள், செருக்கினால் வீழ்ந்தவர்கள் என்று நாம் விவிலியத்திலும் பார்க்கலாம். ஆதி பெற்றோர் அலகையின் வார்த்தையை நம்பி தாங்களும் கடவுளைப் போல ஆக வேண்டும் என்று உள்ளத்திலே செருக்குற்றார்கள். வந்து சொல்வது யாரு? அலகை. அலகையை பற்றி யோவான் செய்தியாளர் அழகாக சொல்லுவார். 8வது அதிகாரம் 44வது இறைவசனம். பொய்யனும் பொய்யனுக்கு அப்பனுமாகிய அலகை. அந்த அலகை யாரு? அலகுனாலே பொய் தான். அத்தகைய அலகை அவங்கள்ட்ட சொல்லு. அதை நம்பி நாமும் கடவுளைப் போல ஆக வேண்டும் என்று உள்ளத்தில் செருக்குற்றார்கள். அதன் விளைவாக சிதைவு ஏற்படுகிறது. என்ன சிதைவு? பாவம், மரணம் இவ்வுலகத்தில் நுழைகிறது. மனுக்குலம் வீழ்ச்சி உறுகிறது. கடவுளெல்லாம் இல்லை, நாங்களே உயர்ந்தவர்கள் என்று காட்டிக்கொள்ள பாபேல் கோபுரத்தை கட்டினார்கள். ஆண்டவர் அவர்களிடையே மொழியிலே குழப்பத்தை உண்டு பண்ணுகின்றார். ஒருவர் பேசுகின்ற மொழி மற்றவருக்கு தெரியாதவாறு மக்கள் சிதறடிக்கப்படுகின்றார்கள். பாபேல் கோபுரம் சிதைந்து போகிறது. உள்ளத்தில் செருக்குற்றார்கள், சிதைவடைந்தார்கள். நானே பெரியவன், நானே வலிமையானவன், என்னை வீழ்த்த யாரும் இல்லை என்ற கங்கணத்திலே வந்து நின்றான் கோலியாத். ஆண்டவர் அவனை, அவனது செருக்கை சிறுவன் தாவீதை கொண்டு வீழ்த்துகின்றார்.
புதிய ஏற்பாட்டிலே பார்க்கின்றோம் திருமுழுக்கு யோவானுடைய தாட்சி. மாபெரும் இறைவாக்கினர், பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் இணைக்கின்ற ஒரு இறைவாக்கினராக இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னோடியாக தோன்றுகின்றார். பலர் அவர்தான் மெசியா என்று நம்பினார்கள். ஆனால் அவர் சொன்னார், நான் அல்ல மெசியா, எனக்கு பின் ஒருவர் வருவார், அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்கக்கூட நான் தகுதியற்றவன். அவர் வளர வேண்டும், நான் குறைய வேண்டும் என்று சொன்னார். அதுதான் உண்மையான தாட்சி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய உவமையிலே பார்க்கின்றோம். செல்வந்தன் ஒருவனுடைய நிலம் நன்றாக விளைந்தது. களஞ்சியத்திலே சேர்த்து வைத்தான். சொல்லிக்கொண்டான், மனமே நீ இளைப்பாறு, உனக்கு தேவையானதெல்லாம் இருக்குது. உள்ளத்தில் செருக்கு, ஆணவம், செல்வம் வந்துடுச்சு, இனி என்ன இருக்கு? கடவுள் சொல்றார், இன்று இரவே உன் உயிரை எடுக்கப் போகிறேன். ஆயக்காரரும் பரிசேயரும் ஜெபிக்க சென்றார்கள். பரிசேயனுடைய ஜெபம் தற்பெருமையாக, தற்புகழ்ச்சி, தன் புகழ்ச்சி பாடுவதாக இருந்தது. ஆனால் ஆயக்காரன் தன்னையே கடவுள் முன்னால் தாழ்த்தி கொண்டான். தன்னை தாழ்த்தி கொண்ட ஆயக்காரனுடைய ஜெபம் ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, நாம் விழா எடுக்கின்ற நமது பாதுகாவலி அன்னை மரியாளும் ஆண்டவர் முன்னிலையில் தம்மையே தாழ்த்தி கொண்டார். ஒரே வார்த்தையில் அவருடைய ஒரே வாக்கியத்தில் அவருடைய தாட்சியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், லூக்கா நற்செய்தி முதல் அதிகாரம் 38வது இறைவசனம், இதோ ஆண்டவருடைய அடிமை. வேறு எதுவும் கிடையாது. மெஸ்ஸியா பிறப்பார் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். யூத பெண்மணிகள் பலரும் தங்களுடைய வயிற்றில் பிறக்க மாட்டாரா, மெஸ்ஸியா வரமாட்டாரா என்று ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த பாக்கியம் நாசரேத்தை சேர்ந்த ஒரு சரியான அறியப்படாத ஒரு கிராமத்தில் இருக்கின்ற கன்னியாகிய மரியாளுக்கு வழங்கப்பட்டது. இது கடவுளால் கொடுக்கப்பட்ட அருள் கொடை. அதை அவர் தற்பெருமையாக எடுத்துக்கொள்ளவில்லை. இறைவன் சொல்வது, வானதூதர் வழியாக சொல்வது அவரது அறிவுக்கு எட்டாததாக இருந்தாலும், வரலாற்றிலே இதுவரை நடைபெறாத ஒன்றாக இருந்தாலும் நம்பினார். எனவே தாழ்த்தி கொண்டார். இதோ ஆண்டவருடைய அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும். மரியாளுடைய இந்த தாழ்ச்சி நமது மீட்புக்கு வழிகோலியது. அவருடைய தாட்சியால் நாம் அனைவரும் மீட்பு பெற்றோம். அவருடைய தாட்சியால் தான் இறைமகனை உலகிற்கு இறங்கி வருகின்றார். அவர் வழியாக நாம் மீட்பு பெறுகின்றோம். நெல்லுக்கிரைத்த நீர் வாய்க்கால் வழி வழிந்தோடி புல்லுக்கும் அங்கே புசியுமாம். தொல்லுலகில் நல்லோர் ஒருவர் உள்ளரெனில் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. மூதுரை பாடல் வரிகள் சொல்கிறது. மரியாவின் தாட்சியின் பொருட்டு நம் எல்லோருக்குமாக அருள்மழை பொழியப்பட்டது.
அவருடைய தாட்சியினால் ஆதியிலே ஏற்பட்ட வீழ்ச்சி சரி செய்யப்பட்டது. ஆதி பெற்றோரின், அதாவது பழைய ஏவாளின் செயலினால் வீழ்ச்சியுற்ற மனுக்குலம் புதிய ஏவாளாகிய அன்னை மரியாளுடைய தாட்சி நிறைந்த செயலால் மாட்சி பெறுகிறது. மீட்பு நம் அனைவருக்கும் உரிமையாகிறது. இறையேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் முன்னிலையில் நம்மையே தாழ்த்தி கொள்வோம். உள்ளத்தில் இருக்கின்ற செருக்கறுப்போம். ஏனென்றால் ஆண்டவர் கைவிடப்பட்டவர்களையும் அனாதைகளையும் கைம்பெண்களையுமே அதிகம் அன்பு செய்கின்றார். இவர்கள் அனாவீம்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய பாதுகாப்பு இல்லை. எனவே ஆண்டவரே அவர்கள் சார்பாக பாதுகாப்பாக இருக்கின்றார். அத்தகைய நிலையில் இறைவனின் அனாவீம்களாக நாம் அனைவருமே ஆண்டவர் ஒருவரையே சார்ந்து வாழ வேண்டும். அதற்கு உள்ளத்தில் இருக்கின்ற செருக்கறுத்து தாட்சியோடு வாழ்வோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.